Hi, hello and welcome to SAKTHI INFOTECH. 5000 English words and meanings for starter level, lesson number 50. HIT, hit. Hit அப்படின்னா வெற்றி பெறது, ஜெயிக்கிறது. ஏ மச்சான், என் தலைவர் படம் ஹிட் ஆயிடுச்சுடா அப்படின்னா என் தலைவர் படம் நல்லா வெற்றி அடைஞ்சிச்சு, ஜெயிச்சிடுச்சு அப்படின்றது அர்த்தம். இன்னொன்று அடிக்கிறது, அப்புறம் தாக்குறது. ஹிட் பண்ணுறது அப்படின்னா அடிக்கிறது, தாக்குதல் நடத்துறது. இதுக்கும் ஹிட்டுக்கான தமிழ் மீனிங் வரும். அப்போ எந்த இடத்துல நாம் ஹிட்டுன்றதை பயன்படுத்துகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி என்ன ஆகும், மீனிங் சேஞ்ச் ஆகும். Teachers are not allowed to hit their people. Teachers are not allowed to hit their people அப்படின்னா ஆசிரியர்கள் அவங்களோட மாணவர்களை அடிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல ஹிட் அப்படின்னா என்னது? ஜெயிக்கிறதுக்கு அனுமதி கிடையாதுன்றது வராது. அவங்கள அடிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது, தாக்குறதுக்கு அனுமதி கிடையாது. BASE base. Base அப்படின்னா அடித்தளம். ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவாங்க, basement weak, building strong, basement weak. அப்போ பேஸ் அப்படின்னா அதோட அடித்தளம், இல்லைன்னா அடிப்படை. பேஸே சரியில்லை அப்படின்னா அதோட அடிப்படையே சரியில்லை. அப்புறம் கடைக்கால் போடுறது, என்னடா வீடெலாம் கட்டியாச்சுன்னா எங்கே மாமா பேஸ் மட்டும் போட்டு வச்சுருக்கோம், வீடு கட்டுறது தான் துட்டு இல்லை அப்படின்வாங்க. அப்போ பேஸ் அப்படின்னா கடைக்கால் அப்படின்றதும் மீனிங் வரும். சில சமயத்தில் மூலக்கூறு, பேஸ் அப்படின்னா மூலக்கூறு, அப்புறம் இராணுவ தளம், இந்த மாதிரி நிறைய மீனிங் பேஸ்க்கு இருக்குது. She sat down at the base of a tree. She sat down at the base of a tree அப்படின்னா அவள் ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்தா, மரத்தடியில் உக்காந்தா அப்படின்றது meaning. The film is based on a novel. The film is based on a novel அப்படின்னா பேஸ்டு, நாவல் அப்படின்னா ஒரு கதை. அப்போ ஒரு கதையை மையமாக வச்சு இந்த படம் தயாரிச்சிருக்காங்க, எடுத்திருக்காங்க அப்படின்றது இதோட மீனிங். ACTIVITY activity. ஆக்டிவிட்டினா செயல்பாடு, இல்லைனா நடவடிக்கை, ஒரு ஆக்ஷன் எடுக்கிறது அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் செயல்திறன். இப்போ குழந்தைகிட்ட தான் பார்க்க நல்லா ஆக்டிவாக இல்லை அப்படின்னா அந்த குழந்தை நல்லா செயல்திறனோட இல்லை, சோர்ந்து சோர்ந்து உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்றது மீனிங். அப்போ ஆக்டிவிட்டி ப்ரோக்ராம் அப்படின்னா என்னது? செயல்படுறதுக்கான ஒரு ப்ரோக்ராம் அப்படின்ற மாதிரியான மீனிங்கும் வரும். Physical activity is an equal partner in developing a healthy lifestyle. Physical activity, உடல் ரீதியான சில செயல்பாடுகள் நமக்கு நம்மளோட வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியம். இது எக்ஸாக்டாக தமிழில் புரிஞ்சுக்கிறதா இருந்தால் physical activity is an equal partner in developing a healthy lifestyle. நாம் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா உடல் ரீதியான சில செயல்பாடுகள் சம பங்கு வகிக்குது. ஓகேங்களா? அப்போ ஃபிசிக்கலாக நம்ம ஆக்டிவாக இருந்தால் தான் ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலை நம்ம கொண்டு போக முடியும், நல்லா ஆரோக்கியமாக இருக்க முடியும், நல்ல வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்றது மீனிங். STAR star. Star அப்படின்னா நட்சத்திரம், super star, power star, little super star அப்படின்ற மாதிரி. அப்போ ஸ்டார் அப்படின்னா ஒரு நல்ல ஆக்டிங் பொசிஷனில் இருக்கிற மாதிரியான ஒரு மீனிங்கும் வரும். கூடவே விண்மீன், வானத்தில் பார்க்குறோம் இல்லைங்களா ஸ்டாரு, அதுவும் ஸ்டாருக்கான மீனிங்.
The stars twinkled in the clear sky. Stars என்ன ஆகுது அப்படியே ட்விங்கிள்டு அப்படின்னா மின்றுது. இந்த கிளியர் ஸ்கை அப்படின்னா நல்ல தெளிவான வானத்தில் அந்த நட்சத்திரங்கள் எல்லாமே நல்லா மின்னுது அப்படின்றது மீனிங். அதே மாதிரி எ பாப் ஸ்டார் அப்படின்னா ஒரு பாப் பாடகர் இல்லை பாப் பாடகி. இப்போ பாப் சாங்கில் நல்லா ஒரு ஃபேமஸாக இருக்க நம்ம என்ன சொல்லுவோம்? ஏ பாப் ஸ்டார் அப்படின்றத சொல்லுவோம். மைக்கேல் ஜாக்சன் அவரும் ஒரு பாப் ஸ்டார் தான். செம்ம டான்ஸ் இல்லை. TABLE table அப்படின்னா அட்டவணை இல்லைன்னா மேஜை. இப்போ டைம் டேபிள் போட்டுறணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னென்ன டைமில் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்றதுக்கான ஒரு டேபிள் தான் டைம் டேபிள். அப்போ கால அட்டவணை, நேர அட்டவணை அப்படின்ற மீனிங் வரும். அதே மாதிரி டைனிங் டேபிள் அப்படின்னா சாப்பிட்ற மேஜை அப்படின்றது மீனிங். ஓகேங்களா? They sat round the dinner table arguing about politics. They sat round the dinner table அப்படின்னா அவங்க எல்லாரும் டின்னர் டேபிளில் ரவுண்டாக சுற்றி உக்காந்துக்கிட்டு பாலிட்டிக்ஸ் அரசியல் சம்மந்தமாக பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன பேசுனாங்கன்னு தெரியல, நிறைய பேசுகிறதுக்கு இருக்குது, பட் அரசியல் சம்மந்தப்பட்டது பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றது மீனிங். COURT court. Court அப்படின்னா நீதிமன்றம். வாடா கோர்ட்டில் வாடா பார்த்துக்கிறோன்னு ஏன்னா ஒரு பஞ்சாயத்துனா என்ன பண்ணுவாங்க, கேஸ் போட்டு கோர்ட்டில் வா பார்த்துக்கிறோம் அப்படின்வாங்க. அப்புறம் வழக்கு மன்றம், வழக்காட்டுறது, ஏதோ ஒரு பிரச்சனை சம்மந்தமாக வழக்கு போயிட்டுருக்கு அப்படின்னா அதுக்கான மன்றம். அப்புறம் விளையாட்டு மைதானம், டென்னிஸ் கோர்ட் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, டென்னிஸ் விளையாடுறதுக்கான ஒரு மைதானம். ஓகேங்களா, டென்னிஸ் கோர்ட். அப்போ கோர்ட் அப்படின்றது நீதிமன்றமும் வரும், மைதானம் அப்படின்றதும் வரும். நம்ம எந்த இடத்துல யூஸ் பண்ணுறோன்றதை பொறுத்து அதோட தமிழ் மீனிங் மாறும். Please describe to the court exactly what you saw. Please describe to the court exactly what you saw. நீ என்ன பார்த்தியோ அதை அப்படியே கோர்ட்டில் சொல்லு, கோர்ட்டில் விளக்கமாக சொல்லு அப்படின்றது மீனிங். ஓகேங்களா? கோர்ட் அப்படின்னு அந்த இடத்துல என்ன அர்த்தம்? வழக்காடும் மன்றம் இல்லைன்னா நீதிமன்றத்தில் சொல்லு. I prefer an indoor court. இப்போ இன்டோர் கோர்ட் அப்படின்னா உள் விளையாட்டு அரங்கம் அப்படின்றது அர்த்தம். ஸ்டேஜெலாம் போட்டு உள்ளே விளையாடுறது. இதுவே அவுட்டோர் கோர்ட் அப்படின்னா ஸ்டேஜ்லாம் எதுவும் இல்லாமல் வெயிலில் விளையாடுற மாதிரியான ஒரு மைதானம் அப்படின்றது மீனிங். ஓகேங்களா? PRODUCE produce. Produce அப்படின்னா உற்பத்தி பண்ணுறது, தயாரிக்கிறது, உருவாக்குறது. ப்ரொடக்ஷன் உருவாக்கம் அப்படின்றது meaning. Red blood cells are produced in the bone marrow. Bone marrow அப்படின்னா எலும்பு மஜ்ஜை சொல்லுவோம் இல்லையா? அப்போது உடம்புல இருக்கிற அந்த ரத்த சிவப்பு அணுக்கள் எல்லாமே எங்கேருந்து உற்பத்தி ஆகும் அப்படின்னா போன் மேரோ, எலும்பு மஜ்ஜையிலேருந்து உற்பத்தி ஆகும் அப்படின்றது மீனிங். அப்போ ப்ரொடியூஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? உருவாகிறது இல்லைன்னா உற்பத்தி ஆகிறது. சரிங்களா? EAT eat அப்படின்னா சாப்பிட்றது, புசிக்கிறது, அதுக்கப்புறம் உண்ணுதல், உண்ணுதல். ஓகேங்களா? அப்போ எல்லாமே சாப்பிட்ற அந்த மீனிங் தான் வரும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயந்தான். Do you eat meat? Meat அப்படின்னா மாமிசம். ஓகேங்களா? Do you eat meat அப்படின்னா நீங்கள் மாமிசம் சாப்பிடுவீங்களா?
சிலருக்கெல்லாம் கேட்டோம்னா மாமிசம்மா எனக்கு அதெல்லாம் பிடிக்கிறது இல்லைப்பா, ஏதோ என்ன சிக்கன் மட்டன் அப்புறம் எறா புறா கோழி, சில சமயத்தில் நண்டு வறுவல் கருவாடு இந்த மாதிரி லைட்டாக சாப்பிட்டுக்கணுவாங்க. அப்போ எல்லாத்தையுமே சொல்லிவிடுவாங்க, நடக்கிறது ஓடுறது பறக்கிறதெல்லாம் இருந்தாலும் லைட்டாக தான் சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. சிலர் என்ன மாதிரி கேரக்டர், நமக்கெல்லாம் மீட்டெலாம் எவ்வளோ கொடுத்தாலும் ஓகே நல்லா சாப்பிடுவோம். வெஜ்ஜுனா தான் கொஞ்சம் கஷ்டம். அதுவும் இந்த சாம்பார் ரசம்னா பசி இருந்தாலுமே கூட பசி அடங்கிடும். இந்த நான்வெஜ் அப்படின்னா பசி இல்லைனா கூட பசி எடுத்துரும். இருக்காங்க நிறைய கேரக்டர் இருக்காங்க என்ன மாதிரி. TEACH teach அப்படின்னா கற்றுக் கொடுக்கறது, கற்பிக்கிறது, போதிக்கிறது, ஒரு விஷயத்தை இன்னொருத்தங்களுக்கு புரிய வைக்கிறது தான் teach, teaching. My father taught me how to drive. My father taught me how to drive அப்படின்னா என்னோடய அப்பா எப்படி வண்டி ஓட்டுறது, டிரைவ் பண்ணுறதுன்றதை கற்றுக் கொடுத்தாரு அப்படின்றது மீனிங். அப்போ தாட் அப்படின்னா என்னது? கற்றுக் கொடுக்கறது. ஓகேங்களா? OIL oil, oil அப்படின்னா எண்ணெய். கொலஸ்ட்ரால் அப்படின்னா கொழுப்பு, ஆயில் அப்படின்னா எண்ணெய். என்ன oil? Sunflower oil. Okay. You should always check your oil, water and tyres before taking your car on a long trip. Car எடுத்துக்கிட்டு தூரமான பயணம் போகும்போது ஆயில், டீசலோ இல்லை பெட்ரோலோ செக் பண்ணிக்கணும். கூடவே தண்ணி இருக்கா கார்பரேட்டர்ன்றதை செக் பண்ணிக்கணும். டயரில் காற்று இருக்கான்றதை செக் பண்ணிக்க அப்படின்றதுக்கான மீனிங். அப்போ இந்த இடத்துல ஆயில் அப்படின்னா என்ன வரும்? எண்ணெய். ஓகேங்களா? அது பெட்ரோலாக இருந்தாலும் சரி, டீசலாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாச்சும் கோகனட் ஆயில் தேங்காய் எண்ணெய், கிரவுண்ட்நட் ஆயில் அப்படின்னா கடலை எண்ணெய். அப்போ எண்ணெய் அப்படின்ற மீனிங் வந்துடும் ஆயிலுக்கு. ஓகே, ரீடிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. HIT hit, hit. BASE base, base. ACTIVITY activity, activity. STAR star, star. TABLE table, table. COURT court, court. PRODUCE produce, produce. EAT eat, eat. TEACH teach, teach. OIL oil, oil. Okay, reading test ஒவ்வொன்றா காமிக்கிறேன், ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க.
Okay, English to Tamil meaning test. இங்கிலீஷில் காமிக்கிறேன், தமிழில் சொல்லிக்கிட்டே வாங்க. Okay, Tamil to English meaning test தமிழில் காமிக்கிறேன், இங்கிலீஷில் சொல்லிக்கிட்டே வாங்க. நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க 5 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோ பாஸ் பண்ணிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க.
5000 ஆங்கில வார்த்தைகளையும் அதற்கான அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ 5000 English words and மீனிங்ஸ்ன்ற பிளேலிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய பாடங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் என்னுடைய வங்கி கணக்கிற்கு 100 ரூபாய் மட்டும் செலுத்தி ஆதரவு தாருங்கள். என்றும் அன்புடன் உங்கள் சக்தி. நன்றி, வணக்கம்.